பாடம் பதினான்கு. பொங்கல் பண்டிகை. பாடம் அறிமுகம். பண்டிகைகள் மனதிற்கு மகிழ்ச்சியை தருகின்றன. இந்தியாவில் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த பாடத்திலிருந்து பொங்கல் பண்டிகை பற்றிய தகவல்களை காண்போம். வாழ்க்கை மதிப்பு. உழவுக்கு உறுதுணையாக இருப்பவைகளுக்கு நன்றி செலுத்தும் விழா பற்றி அறிதல். வெங்கடேஷ், அவனுடைய அம்மா ரதி, அப்பா மாடசாமி ஆகியோர் பொங்கல் பண்டிகையை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுவதற்காக வெங்கடேஷ் தாத்தா பாட்டி ஊரான திருவலம் என்ற கிராமத்திற்கு செல்கின்றனர். வெங்கடேஷ் காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன், அம்மா, ஏன் இங்கு மிகவும் சத்தமாக இருக்கிறது? எதற்கு அனைவரும் இங்கும் அங்குமாக ஓடி ஆடி வேலை செய்கின்றனர்? ரதி, இது பொங்கல் பண்டிகை காலம். நாங்கள் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். வெங்கடேஷ், எதற்காக நாம் வீட்டை இன்று சுத்தம் செய்கிறோம்? ரதி, நாளைய தினம் போகி. நாம் உபயோகமற்ற பொருள்கள், பழைய துணிகள் ஆகியவைகளை நம் வீட்டிலிருந்து சேகரித்து அவற்றை தீயில் போட்டு எரிப்போம். சிறுவர்கள் ஒரு சிறிய முரசை வைத்து போகி கொட்டு அடிப்பர். இந்த முரசு போகி பண்டிகைக்காகவே தயாரிப்பார்கள். வெங்கடேஷ், அப்படியா? அனைவரும் ஒரே நாளில் தேவையற்ற பொருட்களை தீயிட்டு கொளுத்தினால் புகையால் காற்று மாசடையாதா? ரதி, நீ சொல்வது எனக்கு சரியாக விளங்கவில்லை. நாங்கள் காலங்காலமாக இப்படிதான் போகி பண்டிகையை கொண்டாடி வருகிறோம். வெங்கடேஷ், நாங்கள் எங்களது பள்ளியின் பசுமை நண்பர்கள் குழு மூலம் வீதி எங்கும் ஊர்வலமாகச் சென்று காற்று மாசுபடுவதை எதிர்த்து குரல் கொடுக்கிறோம். நீங்கள் நமது வீட்டிலேயே அதற்கு எதிராக செயல்படுகிறீர்கள். ரதி, மகனே, ஏன் இப்படி கன்னத்தில் கை வைத்து சோகமாக அமர்ந்து விட்டாய்? வெங்கடேஷ், குறைந்தபட்சம் நம் வீட்டிலாவது போகியை தீயில்லா பண்டிகையாக, ஏன் மறுசுழற்சி பண்டிகையாக, அதாவது மாசு உருவாக்காத பண்டிகையாக கொண்டாடினால் என்ன?
ரதி, மறுசுழற்சி என்றால் என்ன? வெங்கடேஷ், நாம் தீயிட என ஒதுக்கி வைத்திருக்கும் மக்கும் குப்பைகளை உரக்கிடங்குக்கும் மக்காத நெகிழி கழிவுகளை உருக்காலைக்கும் அனுப்பினால் அவற்றை மீண்டும் பயன்படும் பொருட்களாக வடிவமைத்து விடுவார்கள். ரதி, எனது பாட்டி கூட அந்த காலத்தில் காகித கூடைகளை தயாரித்து பயன்படுத்தினார். ஆனால் இப்போதெல்லாம் அழகான நெகிழி கயிர்களால் பின்னப்பட்ட கூடைகளையே நான் பயன்படுத்துகிறேன். வெங்கடேஷ், அம்மா, நல்ல பழக்கங்களை எரித்து ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் மக்காத நெகிழியை தூர போடுங்கள். ரதி, சரியாக கூறினாய். வெங்கடேஷ், நீங்கள் பொங்கலன்று சிறப்பான உணவு சமைப்பீர்களா? ரதி, ஆம், நான் தேங்காய், பால், வெல்லம் போன்ற சில பொருட்களை வாங்கப் போகிறேன். நான் சில இனிப்புகளும் சிற்றுண்டிகளும் தயார் செய்ய வேண்டும். வெங்கடேஷ், பொங்கல் பண்டிகையின் சிறப்பு என்ன தாத்தா? தாத்தா, பொங்கல் பண்டிகையின் சிறப்புகள் பல உள்ளன. முக்கியமாக பொங்கல் பண்டிகையை அறுவடை பண்டிகையாக கொண்டாடுகிறோம். ஆண்டு முழுவதும் நல்ல மழையை பொழியச் செய்த இந்திர கடவுளை வணங்குவோம். விவசாயத்திற்கு நல்ல மழை பொழிந்து பயிர்கள் செழிக்கும் நாளை போகி பண்டிகையாகவும், அதற்கு அடுத்த நாள் சூரிய பொங்கல் அன்று சூரிய கடவுளை வணங்குவோம். வெங்கடேஷ், எத்தனை நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும்? தாத்தா, பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி, இரண்டாம் நாள் பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். அடுத்த நாள். பாட்டி, நான் பானையை அடுப்பில் வைத்து விட்டேன். நாம் இப்பொழுது சர்க்கரை பொங்கலை செய்ய போகிறோம். முதலில் சூரிய கடவுளுக்கு படைத்த பிறகு நாம் அனைவரும் உண்ணலாம். வெங்கடேஷ், பானை என்றால் என்ன? பாட்டி, அது ஒரு சிறப்பு மிக்க மண் பாத்திரம். அப்புது பானையில்தான் பொங்கலை சமைப்போம். வெங்கடேஷ், மூன்றாம் நாளின் சிறப்புகள் என்ன?
தாத்தா: மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கலாகும். நாம் கால்நடைகளை குளிப்பாட்டி மலர்களை அணிவித்து மஞ்சள் குங்குமம் வைத்து விவசாயத்திற்கு உதவி புரியும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாள். வெங்கடேஷ்: எதற்காக நாம் கால்நடைகளை வணங்க வேண்டும்? தாத்தா: கால்நடைகள் நமது நண்பர்கள். அவைகள் நமது வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்கின்றன. விவசாயத்திற்கு உதவுகின்றன. நமக்கு பால் தருகிறது. அதுவே நமது அடிப்படை உணவாகும். பாலின் மூலம் மோர், தயிர், நெய் போன்றவை பெறுகிறோம். வெங்கடேஷ்: ஜல்லிக்கட்டு என்றால் என்ன தாத்தா? தாத்தா: காளைகளை குளிக்க வைத்து மலர்கள், மணிகள், பணமாலைகளை கொம்புகளில் அணிய வைத்தும் இளைஞர்கள் ஓடுகிற காளையை அடக்க முயற்சிக்க வேண்டும். கழுத்தில் கட்டப்பட்டுள்ள பணமாலையை யார் எடுக்கிறார்களோ அவர்களே வெற்றி பெற்றவர்களாவார்கள். இது ஒரு பண்பாட்டு விளையாட்டு. இதை மஞ்சு விரட்டு என்றும் கூறுவார்கள். இது பொங்கல் பண்டிகை நாட்களில் நடைபெறும். வெங்கடேஷ்: நானும் அந்த விளையாட்டில் பங்கேற்கவா? மாடசாமி: இல்லை, நீ சிறுவன். அதற்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. தாத்தா: வெகு நாட்களுக்கு பின் இந்த பொங்கல் நாளில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகிறோம். இந்த பண்டிகையானது அன்பு, அமைதி மற்றும் பெரும் மகிழ்ச்சியையும் தருகிறது.